ஒன்பது விஷயங்களில் அமைதியாக இருக்க வேண்டும். ஒன்றாவது, ஒருத்தர் தங்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள முயற்சிக்கும் போது அமைதியாக இருங்கள். இரண்டாவது, அனைவரும் ஒரே நேரத்தில் பேசும்போது அமைதியாக இருங்கள். உங்கள் அமைதி தெளிவை கொண்டு வரும். மூன்றாவது, ஒருத்தர் உங்களுக்கு பேச முடிக்க விடாத போது அமைதியாக இருங்கள். அவர்கள் கேட்க விரும்பவில்லை. நான்காவது, நீங்கள் ஒரு பதிலை தேடும் போது அமைதியாக இருங்கள். சில நேரங்களில் அமைதி அதை வெளிப்படுத்தும். ஐந்தாவது, ஒரு அழகான தருணத்தை தேடும் போது அமைதியாக இருங்கள். அது இயல்பாக உருமாறும். ஆறாவது, கோபத்தில் என்னாவது சொல்லப் போகும் போது அமைதியாக இருங்கள். அமைதி என்பது காயத்திற்கு எதிரான ஆயுதம். ஏழாவது, உங்கள் கையில் எல்லா தகவல்களும் இல்லாத போது அமைதியாக இருங்கள். நீங்கள் நிச்சயமாக இருக்கும் வரை காத்திருங்கள். எட்டாவது, உங்களை யாரேனும் வதந்தி சொல்ல நினைக்கும் போது அமைதியாக இருங்கள். அமைதி என்பது காயத்திற்கு எதிரான ஆயுதம். ஒன்பதாவது, சரி என்று காட்ட விரும்பினால் பேசாமல் இரு. பேச்சடக்கம் பெருமை சேர்க்கும். நன்றி.